ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து ஆறாம் திருமொழி இரண்டாவது பாசுரம், திருவழுந்தூர் பாசுரம். கோவானார் மடிய கொலையார் மழுக்கொண்டு அருளும் மூவாவானவனை முழுநீர் வண்டனை அடியார்க்கு ஆ என்றிரங்கி தென்னழுந்தையில் மன்னி நின்ன தேவாதி தேவனை யான் கண்டுகொண்டு திளைத்தேனே. கோவானார் மடிய கொலையார் மழுக்கொண்டு அருளும் மூவாவானவனை முழுநீர் வண்டனை அடியார்க்கு ஆ ஆ என்றிரங்கி தென்னழுந்தையில் மன்னி நின்ன தேவாதி தேவனை யான் கண்டுகொண்டு திளைத்தேனே. கோவானார் மடிய சத்திரியர்கள், ராஜாக்கள், அரசர்கள் மடியும்படியாக கொலையார் மழு கொண்டருளும். மழுவால் பரசுங்கிறது தான் மழு. அந்த பரசுராமனை சொல்கிறார். கொலையார் கொலை செய்வதே காரியமாக கொண்ட மழு என்ற ஆயுதத்தை கொண்டு அருளும் மூவா வானவனை. எப்பொழுதும் வயதாகிறதுங்கிற பிரச்சனை கிடையாது பெருமாளுக்கு. அதான் மூவா, மூப்பு எய்தல் இல்லாத வானவனை, முழு நீர் வண்டனை கடல் போன்ற நிறத்தை உடையவனை, அடியார்க்கு ஆ ஆ என்றிறங்கி, அடியவர்களுக்கு ஆ ஆ என்றிறங்கி. இதுதான் பெருமானுடைய விசேஷமான குவாலிட்டி, பண்பு. ஆ ஆ என்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் அப்படின்னு நான் ஆண்டாள் சொல்லுவான். ஆ அப்புறம் உலகத்தை அலைக்கும் ஆ என்னாது உலகத்தை அலைக்கும் அசுரர் வாணாள் மேல் தீவாய் வாளி மழை பொழிந்த சிலையா அப்படின்னு உலகமுண்ட பெருவாயால் நம்மாழ்வார் சொல்லுவார். இந்த ஆ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பெருமாள்கிட்ட நம்ம போனோன்னா, ஆஹா நீர் வந்துட்டீரா, ஆமாம் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீ சாதாரணமாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் சேவைக்குத்தான் வந்தேன்னு நீர் உங்கள் மனசில் இருந்தாலும் பெருமாள் ஏதோ பிரச்சனையோடு தான் நீர் வந்திருக்கீர்னு யோஜனை பண்ணிட்டு ஆ ஆ என்று இறங்கி தான். அதே தான் ஆ ஆ என்று இறங்கி உனக்கு இன்னும் என்ன செய்ய வேண்டும் என்கிற இந்த நினைப்பிலே இருப்பன் சுவாமிங்கிறதுக்கு தான் ஆ என்றிறங்கி அடியவர்களுக்கு எப்பொழுதும் ஆ ஆ என்று இறங்குவான். தென்னழுந்தையில் மன்னி நின்ன திருவழுந்தூரில் நித்தியவாசம் செய்கின்ற தேவாதி தேவனை தேவதேவனை யான் கண்டுகொண்டு கழித்தேனே, நான் சேவித்து கழித்தேன். ரொம்ப சுலபமாக சொல்லிட்டார் நினைக்கிறேன். படிக்கலாமா? கோவானார் மடிய கொலையார் மழு கொண்டருளும் மூவா வானவனை முழுநீர் வண்டனை அடியார்க்கு ஆ என்றிறங்கி தென்னழுந்தையில் மன்னி நின்ன தேவாதி தேவனை யான் கண்டு கொண்டு திணைத்தேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.